Hi friends, welcome to RahiniRamesh lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நாங்கள் பொள்ளாச்சியில் ஒரு ஹிடன் பிளேஸ்க்கு போயிருந்தோம். போகிற வரைக்குமே ஹிடன் பிளேஸ்ன்னு தான் போனோம். ஆனால் அங்கே போனோன்னே தான் தெரிஞ்சுது இந்த இடம் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சுன்ற மாதிரி நல்ல கூட்டம் இருந்துச்சு. பொள்ளாச்சியிலேருந்து கரெக்டாக ஒரு 17 கிலோமீட்டர் தாண்டி தென்சங்கம் பாளையம்ன்ற ஆறுக்கு தான் போனோம். நல்ல ஒரு oneday trip plan பண்ணுறீங்க, நல்ல ஒரு ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இந்த சம்மருக்கு ஒரு சூப்பரான இடத்துக்கு போகணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தென்சங்கம் பாளையம் ஒரு சூப்பரான ஆப்ஷனாக இருக்கும். நாங்கள் காலையில் நல்லா டிஃபனெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு மத்தியானம் சாப்பாடு செஞ்சுட்டு கார் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. போகிற வழி எல்லாமே நல்லா தென்னந்தோப்பு, நல்லா அழகாக பார்க்கவே வெயிலோட தாக்கமே கம்மியாகிற அளவுக்கு பசுமையாக இருந்துச்சு. பொள்ளாச்சின்னா சொல்லவே தேவையில்லை, தென்னை மரத்துக்கும் தேங்காய்க்கும் பஞ்சமே இருக்காது, ரொம்பவே ஃபேமஸ். நல்லா வேடிக்கை பார்த்துட்டே போய் காரை பார்க் பண்ணிவிட்டு நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நம்ம வந்து முன்னாடி டூ வீலராக இருந்தால் ஆறு வரைக்குமே போகலாம். காருன்றனால நம்ம நிப்பாட்டிட்டு ஒரு ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் நடக்கணும். வெயில் பயங்கரமாகவே இருந்துச்சு. ஆனால் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு நடக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பொறுமையாக நடந்து வந்துட்டோம். நல்ல ஒரு ஒத்தையடி பாதையாட்டம் தான் இருக்குது. அன்றைக்கி சண்டேன்றனால எல்லாம் காரில் ஃபேமிலி ஃபேமிலியாக அந்த ஆற்றை தேடி வந்தாச்சு. நல்ல ஒரு கூட்டம் இருந்துச்சு. ஊரை சுற்றி இருக்கவங்களும் துவைக்கிறதுக்கு அங்கே தான் வராங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஒரு வழியாக எங்கடா எங்கடா எங்கடான்னு கண்டுபிடிச்சி ஆற்றுக்கிட்ட வந்தாச்சு. எப்படா ஆற்றை பார்ப்போம், நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன்னு குதிக்கலான்ற மாதிரி மைண்ட் செட் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு வீடியோ மட்டும் எடுத்து வச்சுட்டு ஃபோனை சேஃபாக வச்சுட்டு தண்ணிக்குள்ளே விழுந்துடலான்னு முடிவு பண்ணிட்டோம். நாங்கள் வீடியோ எடுத்து முடிச்சுட்டு தண்ணிக்குள்ளேயும் போயாச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த சம்மருக்கு நம்ம செலவு பண்ணி போனால் கூட இவ்வளோ நல்லா என்ஜாய் பண்ண முடியுமான்னு தெரியல. அந்த அளவுக்கு சூப்பராக என்ஜாய் பண்ணோம். குழந்தைங்களுக்கு ரொம்பவே சேஃப். நல்லா விளையாண்டாங்க, ரொம்ப சூப்பராக விளையாண்டாங்க. தண்ணிலாம் பார்த்திங்கன்னா சும்மா கிறிஸ்டல் கிளியராக இருந்துச்சு. நல்லா ஓடுற தண்ணி தான், தேங்கி நிற்கிற தண்ணி இல்லை. அதனால குழந்தைங்களுக்கு சளியோ காய்ச்சலோ எதுவுமே இல்லை. சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. நாங்களும் நல்லா குளிச்சு முடிச்சுட்டு அங்கங்கே பார்த்திங்கன்னா எல்லோரும் துவைக்க குளிக்கன்னு ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. பிள்ளைங்களாம் நல்லா மீன் பிடிச்சி ஒரு ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் கஷ்டப்பட்டு ஒரே ஒரு மீன் பிடிச்சாங்க. சரி, மீன் பிடிச்ச டயர்ட்லாம் போகிறதுக்கு நம்ம சாப்பாடும் சிக்கனும் செஞ்சு கொண்டு வந்திருந்தோம். எல்லாம் ஒன்றா பிரட்டி தண்ணிக்குள்ளேயே உட்காந்து சாப்பிட்லான்னு பிளான் பண்ணி தண்ணிக்குள்ளேயே உட்காந்து சாப்பிட்டோம். ஒரு சூப்பராக 5 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டா கூட இவ்வளோ திருப்தி வராது. தண்ணிக்குள்ளே உட்காந்து சாப்பிட்டது ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அப்படியே சாப்பாடோட டேஸ்ட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. தண்ணியை விட்டு வரவே மனசு இல்லாமல் நல்லா ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் குளிச்சுட்டு தண்ணியை விட்டு வெளியில் வந்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக பொள்ளாச்சியை சுற்றி இருந்தீங்கன்னா தென்சங்கம் பாளையமை மிஸ் பண்ணாமல் இந்த சம்மருக்கு விசிட் பண்ணுங்கள். பாய்.